அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் எட்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி முருகப்பெருமான் அவதாரமாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் அவர். காலபுருஷர்களின் அங்க அமைப்பு கொண்ட ராசி இந்த ராசி. இது மூன்றாவது ஸ்ரீ ராசி ஆகும். இந்த ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரம்னா விசாகம் நான்கு பாதங்களும், அனுச நான்கு பாதங்களும், கேட்டை நான்கு பாதங்களும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் ஆக அவங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னு நினச்சிங்களா, மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சரி வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், உங்களுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா எலும்பு வெளி தெரியாத வண்ணம் தாகை முடி சற்று உருண்டையான உடல் அமைப்பு கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. நடுத்தரமான உயரமும் அகன்ற நெற்றியும் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப அமைதியான உருவ உடல் அமைப்பு கொண்டவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இப்படி அமைதியாக இருந்தாலும் ஒரு சில டைமு பேசும்போது பேச்சால் வார்த்தைகளை கொட்டக்கூடியவங்களாகவும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய நிறம் பார்த்தீங்கன்னா நல்ல மாநிறம் உடையவர்களாக இருப்பாங்க. சற்று உயர்ந்தும் காணப்படுவாங்க. நடை, உடை, பாவனை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பீரமான தோற்றம் உடையவர்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நியாயமாக நடந்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி அநியாயங்களை தெள்ள தெளிவாக எடுத்து கூ கூறக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. தேளோட குணத்தை கொண்டவர்களாக இருந்தாலும் இவங்கக்கிட்ட குறும்புத்தனம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். விஷத்தன்மையும் கொஞ்சம் இருக்கும். தனக்கு பிடித்தவர்களை அடிக்கடி கொட்டிக்கொண்டே இருப்பாங்க. பார்ப்பதற்கு அப்பாவி போல இருந்தாலும் விளையாட்டு போட்டிகள்லாம் முதலிடத்தை வகிக்கக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் என்பதனால ம மற்றவங்க யாரும் வந்து இவங்களை ஏமாற்றி விட முடியாது. அதே மாதிரி முன்கோபமும் கொஞ்சம் டக்கு டக்குன்னு வரும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இருந்தாலும் இவர்களிடமிருந்து ஒரு அடி விலகியே இருப்பது ரொம்பவும் நல்லது. மற்றவங்களுக்கு முன்பின் யோசிக்காமல் தூக்கி எறிந்து பேசிடுவாங்க. இவங்க பேசும்போது கஷ்டமாக இருந்தாலும் அதில் உள்ள உண்மையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் புரிந்து கொள்ள முடியும்.
எந்த முயற்சியில் ஈடுபட்டாலுமே தளராது பாடுபடக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் இறங்குறாங்க அப்படின்னா அதற்காக அயராது நைட்டு பகல் பார்க்காம பாடுபடக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. என்னதான் தோல்வியை சந்தித்தாலும் கூட தன்னுடைய முயற்சியை மட்டும் எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. கடைசி வரையிலும் எந்த ஒரு போராட்டத்தையும் சந்திக்க நான் தயார் அப்படிங்கிற மாதிரி கடைசி வரையிலும் வெற்றி பெற வரையிலும் அதற்காக போராடக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவர்களுடைய எதிர்ப்புகள்லாம் இவங்க இருந்தாலும் இருந்த அந்த எதிர்ப்புகள்லாம் இவங்க பார்த்து பயந்துட மாட்டாங்க. எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வெறித்தனமானவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். வெற்றி பெறும் வரை கடுமையாக முயற்சி பண்ணக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மன வாழ்க்கை எப்படி அமையும்னா வாழ்க்கை துணை வகையில் நிறைய அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி திருமணத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம், படிப்படியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எது எப்படி இருந்தாலுமே வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளும் புகழும் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் சேர்ந்து கிடைக்கும். இவங்களுடைய விருப்பங்க வெறுப்பங்களை அனுசரித்து செல் செல்வாங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அதே மாதிரி வரவுக்கேற்ற செலவும் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் வாழ்க்கையை கொஞ்சம் வசதியாகவே வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. குடும்பத்தை ரொம்ப அக்கறையுடன் பார்த்து கொள்ளக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எந்த சிரமமும் யாருக்கும் ஏற்படாதவாறு பார்த்து கொள்ளக்கூடியவர்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. திருமணமாகும் வரை பெற்றோர்களுடைய ஆதரவு இருந்தாலும் திருமணத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தனித்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். நீங்கள் பார்த்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு யாராவது இந்த மாதிரி இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த விருச்சிக ராசி அன்புக்கு பொருளாதார நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் பண வசதிக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. இவங்களுடைய பண பற்றாக்குறையோ பணத்தடையோ எதுவும் இவங்களுக்கு அதிகம் பெரும்பாலும் இருக்காது. மற்றவங்களுடைய பணமாவது இவங்க கையில் கொஞ்சம் புழங்கிக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி தனது தேவையை தானே பூர்த்தி செய்வாங்க. இவங்களுடைய இளமை பருவத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். நடுத்தர வயதில் பார்த்திங்கன்னா நல்லபடியாக சம்பாதித்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வயோதிக காலத்திலலாம் பார்த்திங்கன்னா உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு ஓரளவுக்கு சேமித்து வைக்கக்கூடிய ஒரு திறன் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். சொந்த வீடு இருந்தாலும் கூட அது பழமையானதாக இருக்கும். அதே மாதிரி மற்றவர்களுடைய சொத்தாக கூட ஒரு சிலருக்குலாம் இருக்கும். அதே மாதிரி தக்க வயதில் வீடு, மனை, வண்டி, வாகன வசதி எல்லாமே பெற்று வாழக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அயல்நாடுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். அப்படியானாலும் பண விரயம் எதுவும் ஏற்படாது. பொருளாதார நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம், வயோதிக காலத்திலலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்து காணப்படுவாங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புத்திரபாகியம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தெய்வ அருள் இவங்களுக்கு நிறைய இருக்கும். இவங்களுக்கு குறைந்த அளவிலே பிள்ளைகள் இருக்கும். அதே மாதிரி ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் பெண் குழந்தைகளாக இருந்தாலும் இந்த ராசிக்காரர்களுடைய குழந்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நற்பலன்கள் தரக்கூடியவர்களாக உங்களுடைய குழந்தைகள் இருப்பாங்க. சமுதாயத்தில் நல்ல ஒரு பேர் புகழெல்லாம் வாங்கி தரக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய குழந்தைகள் இருப்பாங்க. கெட்ட பெயர் அவங்களால ஒருபோதும் ஏற்படாது. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொழில் பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே சமுதாய நல சேவையில் ஈடுபடக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எதிரிகள் தன்னை கண்டு அஞ்சி பயப்படும்படி கூட ஒரு சில டைமெல்லாம் நடந்து கொள்வாங்க. சரி, அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஆன்மீக சித்தர்களை அதிகம் வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். சரி, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சூரியன் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா உரிய அறிவோடு சிறிய காரியங்களை கூட ஏதாவது ஒன்று சாதிக்க முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க. உங்களுக்காக இந்த டைம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்லும் வாய்ப்பெல்லாம் இந்த டைமு உங்களுக்கு காத்திருக்குது அப்படின்னே சொல்லலாம். சந்திரனின் இடம் மாறுதலால் சில சின்ன சங்கடங்களை ஒன்று பண்ணுவார். இருந்தாலும் அதையெல்லாம் நீங்கள் சாதகமாக மாற்றிக்கொள்வீங்க. செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தை பிரிந்து வெளிநாட்டில் தங்கக்கூடாது அல்லது வெளிநாட்டில் இருந்து வெளியூரில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். மனைவி மக்களுக்காக நகைகள் வாங்குவதற்கான முயற்சியெல்லாம் சில விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் ஈடுபடுவீங்க. புதன் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். தொழில் துறையில் நல்ல ஒரு வேகமும் முன்னேற்றமும் பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கூட்டு தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமோகமான வளர்ச்சி இந்த வாரத்தில் இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குரு ஏழாம் வீட்டில் இருக்கிறார். தாயாரோட பூர்வீக சொத்துல இந்த டைமு உங்களுடைய கைக்கு வரும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. திருமண வயதில் இருக்கிறவங்களாம் வரன் பார்க்குறவங்களா இருந்தது அப்படின்னா இந்த டைம் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பதில் இப்போ கிடைக்கும். அதே மாதிரி வெளி வட்டார செல்வாக்கு படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். சனி நான்காம் வீட்டில் இருக்கிறார். திரைமறைவு எதிரிகளை சிதற வைக்கும். அதே மாதிரி இந்த டைமும் உங்களுடைய பேச்சு சிதற விடுற மாதிரி இருக்கும். சகோதரர்களுக்கு வர வேண்டிய வசதி வாய்ப்புகள்லாம் இந்த டைமு கரெக்டான டைமில் வரும். நீங்களும் செய்ய வேண்டியதெல்லாம் கரெக்டாக இந்த டைமு செய்து ரொம்ப மன மகிழ்ச்சியாக செயல்படுவீங்க. ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். மற்ற கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. அதனால் ஓரளவுக்கு இந்த வாரம் சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
கேது பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். கோயில் திருப்பணிகள்லாம் இந்த டைமு உதவி செய்வதற்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையும். திடீர்னு பண வரவு உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவானின் பார்வை உரு இருக்கிறதுனால நல்ல ஒரு பலம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சொத்து விவகாரங்களில் இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். புதிய சொத்து வாங்கலாம் அப்படின்னு சில விருச்சிகராசி அன்பர்கள்லாம் முயற்சி பண்ணியிருப்பீங்க. இது நாள் வரைக்கும் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். ஆனால் இந்த வாரத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக இந்த வாரத்தில் தொடங்குங்க, நல்ல ஒரு அமோகமான லாபம் கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்தவங்களும் இந்த டைம் முயற்சி செய்யுங்க, நல்ல ஒரு சாதகமான தகவல் கிடைக்கும். பெரியவர்களின் உதவி இந்த டைம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஒரு சில விருச்சிகராசி அன்பர்கள்லாம் அரசு வே வேலையில் இருக்கிறவங்க இந்த டைமு உதவிகரமாக உங்களுக்கு இருப்பாங்க. சுய தொழில் செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க கண்டிப்பாக இந்த டைம் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபட்டுடுவாங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபடுங்க, உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சித்தர்களையும் தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க, உங்களுடைய வாழ்க்கை.